யோவான் பத்தாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, ஆடுகள் சத்தத்துக்கு அறிந்திருக்கிறபடியினால் அந்நியுடைய சத்தத்தை அறியாதபடினால் கர்த்தருடைய சத்தத்தை நாம் அறிய வேண்டும்.
அவனுக்கு
சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு படிங்க. அவர் என் சத்தத்தை என்ன பண்றா? கேட்பார். போல உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒன்றாம் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நான் வந்து அந்த போஜனம் பண்ணுவேன் என்று சொல்றார். அல்லேலூயா. அவர் சத்தத்தை நம்ம செவி கொடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். யோவான் பத்தாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஒன்று முதல் ஐந்து வரை படிக்க கேட்போம். யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்திற்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான்.
மெய்யாக மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்திற்குள் வாசல் வழியாக பிரவேசியாமல் வேறு வழியாக ஏறுகிறவன் இருக்கிறான்.
வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான்.
பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான்.
வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான்.
வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான்.
ஆடுகளும் அவன் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது.
ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது.
அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு
அவன் தன் ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு
அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான்.
அவை வெளியே நடத்தி கொண்டு போகிறான்.
அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு
அவன் தன் ஆடுகளை வெளியே விட்ட பின்பு
அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான்.
நடந்து போகிறான்.
ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால்
நல்லா கவனிங்க, ஆடுகள் சத்தத்துக்கு அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது.
அவனுக்கு பின் செல்லுகிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல்
அந்நியனுடைய சத்தத்தை அறியாதபடியினால அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடி போகும் என்றார்.
அவனை விட்டு ஓடி போம் என்றார்.
அல்லேலூயா. பாருங்க, யோவான் அதிகாரத்துல அந்த வசந்த வாசிக்க கேட்போம். அந்த வேத வசனம் சொல்லுது, அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. ஒரு மேய்ப்பன் வந்து அந்த ஆடுகளை வழிநடத்தி செல் வழிநடத்தி கொண்டு போகும்போது அந்த காலை நேரத்துல அந்த ஆடுகள் அவன் பின்ன பின்பதாக போகும். இல்லையா, ஒரு சில ஆடுகள் விலகி போனா கூட இவன் கூப்பிடும் போது அவன் சத்தத்தை கேட்டு அது உடனே நம்ம இவன் பின்னாடியே வரும். ஆனா அந்த வசனம் சொல்ல அஞ்சாவது வசனத்துல, அந்நியுடைய சத்தத்தை அறியாதபடினால் அவை அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடி போக சொல்றாரு. ஆனா மற்ற மனிதர்கள் இல்ல மற்ற மேய்ப்பன் வந்து கூட்டம் வந்து அது போகாது. ஏன்னா மேய்ப்பனுடைய சத்தத்தை அது அறிந்திருக்கிறது. மேய்ப்பனுடைய சத்தத்தை அது அறிந்திருக்கிறது.
இப்போ நம்ம குடும்பம் நம்ம தெரிஞ்சவங்க, நம்முடைய ஒரு உறவினர்கள், அவங்க வந்து நம்ம வீட்டுல கதவு தட்டி கூப்பிடும் போது அந்த சத்தம் நமக்கு தெரியும். இல்லை ஒரு ஊழியக்காரர் உங்களை வந்து உங்க வீட்டுல வந்து தட்டி கூப்பிடும் போது நம்ம சத்தம் நமக்கு தெரியும். வேற ஆளை நம்ம நம்ம என்ன பண்ணணும், யாருன்னு விசாரிப்போம். ஆனா அதே போலதான் இப்ப வேதவசனம் சொல்லுது, ஒருவேளை மேய்ப்பனுடைய சத்தம் எப்படி அந்த ஆடு அறிஞ்சு அவன் பின்னால செல்லுகிறதோ அதே போல கர்த்தருடைய சத்தத்தை நாம் அறிய வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தத்தை நாம் அறிந்து அவருக்கு பின்பதாக நம்ம போகும்போது ஒருவேளை அந்த ஆட்டுக்கு தேவையான ஆகாரத்தை எப்படி அந்த மேய்ப்பன் கொடுக்கிறாரோ, ஆண்டோட சத்தத்தை நம்ம அறிந்து போகும்போது கர்த்தர் நமக்கு நல்ல வார்த்தைகளை கொடுப்பார், நம்ம நல்லா போஷிப்பார், நம்மளை அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஏன்னா அவர் சத்தத்தை நம்ம அறிஞ்சு அவர் பின் செல்லும் போது கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு படிங்க. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு.
அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும்
அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும்
நான் தியானம் பண்ணி முறையிடுவேன்,
நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை என்ன பண்ணறான்?
அவர் என் சத்தத்தை கேட்பார். கேட்பார்.
கேட்பார். பாரு, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி என்ன பண்ண, நான் தியானம் பண்ணி முறையிடுவேன்னு சொல்றாரு.
முறையிடுவேன்.
அப்போ முறையிடும் போது அவர் என் சத்தத்தை கேட்பார். அப்புறம் மூன்று வேளைகளிலும் ஆண்டவர் நோக்கி நம்ம கூப்பிடணும், தியானம் பண்ணணும். ஆண்டவர் செஞ்ச அற்புதங்களை, இயேசு செஞ்ச அதிசய அற்புதங்களை தியானம் பண்ணி நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் போது, ஜெபிக்கும் போது நம்முடைய சத்தத்தை அவர் கேட்பார், நம்முடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா. ஆமா, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்துல கவனிங்க. இப்போ அஹ் அந்த அந்த நான்கு வார்த்தை நம்ம தியானிக்க போறோம். கர்த்தருடைய இந்த சத்தத்துல ஒரு நான்கு வார்த்தைகள் நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவது வார்த்தை வந்து உபாகமம் இருபத்தி எட்டு ஒண்ணுல கர்த்தரின் சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கும்போது என்ன நடக்கும், அந்த தலைப்புல பார்க்க போறோம். கர்த்தரின் சத்தத்தை செவி கொடுக்கும்போது என்ன நடக்கும்? உபாகமம் இருபத்தி எட்டு ஒண்ணு படிங்க.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய
இன்று நான் உனக்கு விதிக்கிற அவருடைய கட்டளைப்படியெல்லாம் நீங்க செய்யும் போது நீ கவனமா இருக்கும்படிக்கு
நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்
அவருடைய சத்தத்திற்கு உண்மையா செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும்
பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும், பாருங்க, அவர் சத்தத்திற்கு நீ உண்மையா செவி கொடுக்கும் போது பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
உன்னை மேன்மையாக வைப்பார்.
அல்லேலூயா. அப்போ அவர் சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கும் போது பூமியில் உள்ள சகல ஜாதிகள் நம்மளை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. அப்போ அவர் அந்த வேதவசனம் தெளிவா சொல்லப்படுகிறது, உண்மையா நீ செவி கொடுக்கும்போது பூமியில் உள்ள சகல ஜாதிகளும், ஒரு அநேக ஜனங்க நம்ம சுத்தி இருக்கிறாங்க, நம்ம தெருக்களிலும் சரி, நம்ம ஊர்களிலும் சரி, நம்ம பட்டணத்திலும் அநேக ஜனங்க இருக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தருடைய சத்தத்திற்கு நீ செவி கொடுக்கும் போது உன்னை மேன்மையாக வைப்பார். உங்களோட பரிசுத்த ஆவியானவர் உங்களை எழுப்பும் போது, பரிசுத்த ஆவியானவர் உங்களோட உங்களோட உணர்த்தும் போது நீங்க ஜெபிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு அந்த சத்தம் கேட்கும் போது, இயேசுடைய அந்த சத்தம் கேட்கும் போது நீங்க என்ன பண்ணணும்? உடனே எழுந்து ஜெபிக்கணும். உடனே எழுந்து வேதத்தை நம்ம படிக்கும் போது, அவருடைய சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுக்கும் போது கர்த்தர் நம்ம மேன்மையாக வைப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டுல படிப்பா. உபாகமம் இருபத்தி
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது
நீ கர்த்தரின் சத்தத்துக்கு, அடுத்ததாக பாருங்க, கர்த்தரின் சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கும் போது இப்போது சொல்லப்படும் இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம்
இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். பாருங்க, கர்த்தருடைய சத்தத்தை நீ செவி கொடுக்கும் போது, ஃபர்ஸ்ட்ல வார்த்தை படிச்சோம், அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது உன் மேன்மையாக வைப்பார் சொல்லி இந்த வார்த்தையை நம்ம கேட்கிறோம். அடுத்ததாக கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கும் போது வேதத்தில் சொல்லப்படுகிறது பதினாலு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து பலிக்கும். அல்லேலூயா. எத்தனை ஆசீர்வாதங்கள்?
பதினாலு.
பதினாலு ஆசீர்வாதங்கள் வந்து உங்களுக்கு பலிக்கும். படி ஆசீர்வாதங்கள் படி.
உன் நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம்
நீ உன் தேவன கர்த்தருக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் மாடுகளின் பெருக்கமும் ஆகிய ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கூடையும் மாய் பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார்.
உனக்கு விரோதமாய் எழும்பும் முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார்.
ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள்,
ஒரு வழியாய் உனக்கு புறப்பட்டு வருவார்கள்,
ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
ஏழு வழியாய் ஓடி போவார்கள்.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
கர்த்தரும் களஞ்சியங்களிலும் நீ கையில் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தனக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
கை கொண்டு நடக்கும்போது ஆணையிட்டபடியே நிலைப்படுத்துவார்.
அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
அப்பொழுது கர்த்தர் நாமம் தரிக்கப்பட்டது என்று பூமியிலே ஜனங்கள்லாம் உங்களை கண்டு பயப்படுவார்கள்.
உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலோ உன் மிருக ஜீவன்களின் பலனிலோ உன் நிலத்தின் கனியிலோ உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்.
தேசத்துல கர்ப்பத்தின் கனியிலும் மிருகஜீவ பலனிலும் கனியிலும் பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்துல மழை பெய்யவும் நீ கை செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை திறப்பார்.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்,
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயும் கடன் வாங்காதிருப்பாய்.
நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற யாவையும் விட்டு விலகி சேவிக்கும்படி வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் விதிக்கிற கை கொள்ளவும் நடக்கவும் வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாகுவாய். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் பாருங்க, அந்த அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கும்போது இந்த பதினாலு ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேரும். அல்லேலூயா. இந்த வார்த்தைகள் கேட்டீங்க, இதன்படி நாம் நடக்கும்போது இந்த பதினாலு ஆசீர்வாதங்கள் நமக்கு வரும். அடுத்ததாக யோவான் ஒன்பதாம் அதிக யோவான் ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பத்தி ஓராம் வசனம் படியும். யோவான் ஒன்பது முப்பத்தி ஒண்ணு.
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம்.
ஆஹ் அறிந்திருக்கிறோம்.
ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார்.
ம் ம் ஆ படிங்க.
பிறவி குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தான் என்று உலகம் உண்டானது முதல் கேள்விப்பட்டதில்லையே.
ம் பாருங்க, யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஓராம் வசனம் தெளிவா சொல்லப்படுகிறது. படிங்க.
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம்.
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால்
ஒருவன் தேவ பக்தனா இருந்து ஒரு அவருக்கு சித்தமானது செய்தால் அவனுக்கு அவர் செவி கொடுப்பார்.
அவனுக்கு செவி கொடுப்பார்.
நல்லா கவனிங்க, ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானது செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். இந்த வசனம் ஏற்கனவே தியானிச்சிருக்கிறோம். அந்த மறுபடியும் இன்றைக்கு செய்தியில் இந்த வார்த்தை வருது. என்னன்னா, தேவ பக்துனா இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு தேவன் செவி கொடுப்பார். இப்ப கர்த்தருக்கு நாம் சித்தமானதை செய்யும் போது கர்த்தர் நமக்கு செவி கொடுப்பார், நமக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். எப்போதுமே ஆண்டவர் சித்தத்தின்படி நான் நம்ம நடக்க நம்ம பழகிக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி என்னை வழி நடத்துங்க அப்பா, உம்முடைய சித்தத்தின்படி நான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய எனக்கு உதவி செய்யுங்க அப்படி சொல்லும் போது கர்த்தர் வந்து உம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார், செவி கொடுப்பார். அல்லேலூயா. அடுத்ததாக இரண்டாவதாக கர்த்தருடைய சத்தத்தை நாம் செவி கொடுக்கும்போது நித்திய ஜீவனை கொடுப்பார். அல்லேலூயா. இப்ப கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கும்போது நித்திய ஜீவனை கொடுப்பார். யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை படிங்க. யோவான் பத்து இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை படிங்க.
என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது.
என் ஆடுகள் சத்தத்தை செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் பின் செல்கிறது,
நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் எனக்கு பின் செல்கிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறது,
அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை.
அது ஒரு காலம் கெட்டு போவதில்லை,
ஒருவனும் அவைகளை என் கையில் இருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை.
ஒருவனும் அவைகளை கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை.
அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராய் இருக்கிறார்.
அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராய் இருக்கிறார்.
அவைகளை என் பிதாவின் கையில் இருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது.
என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது.
நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார் என்றார்.
நானும் பிதா ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். நல்லா கவனிங்க. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அல்லேலூயா. அப்ப கவனிங்க, கர்த்தருடைய சத்தத்தை நாம் செவி கொடுக்கும் போது நித்திய ஜீவனை நமக்கு கொடுப்பார். நித்திய நித்திய ஜீவன், என்றைக்கும் மரி என்றைக்கும் ஒரு ஒரு வாழ்க்கையை நித்திய ஜீவ ஜீவனை கொடுப்பார். நித்திய வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார். எப்ப தெரியுமா? கர்த்தருடைய சத்தத்தை நாம் செவி கொடுக்கும் போது நித்திய ஜீவனை அவர் கொடுப்பார். அல்லேலூயா. நம்ம ஒரு இன்றைக்கு இந்த உலகத்தை விட்டு நம்ம மரித்து போனாலும் என்றைக்கும் ஒரு நித்திய வாழ்க்கை ஒண்ணு இருக்கிறது. அந்த அந்த நித்திய வாழ்க்கை, அந்த நித்திய ஜீவனை நமக்கு கொடுப்பாராம். அதான் கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கும் போது நித்திய ஜீவன் நமக்கு அவரே கொடுப்பார். மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு படிங்க. மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு படிங்க. மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு படிங்க.
நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார்.
நீங்கள் நினையாத நாளிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாக இருங்கள்.
ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.
மூன்றாவதாக நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். மூன்றாவது எப்படி நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு சொல்றது, நீங்கள் நினையாத வேளையில மனுஷகுமாரன் வருவார். எப்படி சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து எப்படி பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே போல மீண்டும் வரப்போகிறார். அவர் எப்போ வருவார்னு தெரியாது. அதான் சொல்றாரு, நீங்க நினையாத வேளையில அவர் வருவாராம். வேதவசனம் சொல்லுது, மார்க் பதிமூணாம் அதிகாரத்துல, மார்க் பதிமூணு முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஏழு படிங்க. மார்க் பதிமூணு முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஏழு.
ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரருக்கு அதிகாரம் கொடுத்து அவனவனுக்கு தன் தன் வேலையையும் நியமித்து விழித்திருக்கும்படிக்கு காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான்.
ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு போக எத்தனிக்கும் போது ம் நியமித்து ம் கற்பிப்பான்.
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள்.
அப்படியே நீங்கள் விழித்திருங்கள்.
ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள்.
ஏனெனில் வீட்டு எஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ ஆஹ் நல்லா கவனிங்க, அந்த ஒருவேளை எல்லாருக்கும் வேலையில கொடுத்துட்டு போன அந்த எஜமா எப்ப வரும்னு தெரியாது. அவர் நடுராத்திரியில வரலாம், இல்ல சாயங்காலத்துல வரலாம், இல்ல சேவல் கூவும் நேரத்துல வரலாம் அப்படின்னு வேதவாசி சொல்லப்படுது. படிங்க.
நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள்.
நீங்கள் நினையாத வேளையிலே அவன் வந்து உங்களை தூங்குறதாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். அல்லேலூயா. பாருங்க, நீங்க அவர் சொல்றாரு, அந்த எஜமா வரும்போது நீங்க தூங்காதபடி நீங்க விழித்திருங்கள் என்று சொல்லப்படும். அதுதான் நம்ம உபவாச பிரேயர் கூட ஐயா செய்தி கொடுக்கும்போது மத்திய இருபத்தி ஐந்து ஆறு சொல்றாரு, நடு ராத்திரியிலே மணவாளன் சத்தம் கேட்கப்பட்டது. நடு ராத்திரி பத்து கன்னிகள் என்ன பண்றாங்க? ஐந்து புத்தி உள்ளவர், ஐந்து புத்தி இல்லாதவர். அந்த சம்பவத்தை நம்ம படிச்சோம். அதை வந்து புத்தி உள்ளவர் என்ன பண்ணாங்க? எண்ணெய் எடுத்துக்கொண்டு போனாங்க, தீவெட்டி எடுத்துக்கொண்டு போனாங்க. ஆனா மணவாளன் வந்து என்ன பண்ணாரு? இதோ மணவாளன் வந்து விட்டு அந்த சத்தம் கேட்ட பிறகு புத்தி உள்ளவர்கள் எண்ணெய அந்த தீவெட்டி எடுத்துக்கொண்டு ஆயத்தப்படுத்தி மன மணவாளன் வரும்போது அவர் கூட போனாங்க. ஆனா புத்தி இல்லாதவர் பாருங்க, அவங்க எண்ணெய் இல்லாதனால இவங்க கிட்ட போய் கேட்டாங்க, எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க, எண்ணெய் கொடுங்க அப்படின்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு எனக்கு போதுமா இராத படிக்கு நீங்க போய் கடையில் போய் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவங்க போய் கடைக்கு போய் வாங்கி வரதுக்குள்ள மணவாளன் வந்தாரு, அவங்க அழைத்து கொண்டு போயிட்டாரு. அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் ஒருவேளை நம்ம ஆயத்தமா இருக்க வேண்டும். எப்போ ஆண்டு வரப்போறன்னு தெரியாது, நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். கர்த்தர் சத்தம் வரும், அந்த சத்த அந்த அந்த சத்தம் கேட்கும் போது நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். எந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து வரப்போறாரு தெரியாது. நம்ம ஆயத்தமா இருந்து அவர் வருகையில நம்ம அவர் கூட நம்ம போக வேண்டும். அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அதுக்கடுத்து சொல்றாரு பாருங்க, உன் நான்காவதாக உன் இருதய கதவை திறக்க வேண்டும். உன் இருதய கதவை திறக்க வேண்டும். வெளிப்படுத்தல் மூணு இருபது சொல்றாரு, என் சத்தத்தை கேட்டு படிப்பதும் வெளிப்படுத்தல் அதிகாரம், இதோ வாசற்படியிலே நின்று, இதோ வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்துல பிரவேசித்து நான் அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
அப்ப இதோ வாசற்படியிலிருந்து நான் கதவை தட்டுகிறேன், அவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தான். என்ன பண்ணுவானே?
அவனோடு பிரவேசி
நான் பண்ணுவேன், பிரவேசம் என்ன பண்ணுவேன்? போஜனம் பண்ணுவேன் என்று சொல்றாரு. அப்ப ஆண்டுடைய சத்தத்தை கேட்டு கதவை திறக்கணும். அருமையான தேவஜனமே, அந்த கதவை திறக்கும் போது நான் வந்து உன்னை போஜனம் பண்ணுவேன் என்று சொல்றார். அல்லேலூயா. நம்ம அமெரிக்க தேசத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஓவிய போட்டி நடந்தது. அந்த ஓவிய போட்டியில அநேக பேர் கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்ட பிறகு அந்த அந்த போட்டியில அநேக பேர் படத்தெல்லாம் வரைஞ்சி அந்த தலைவர்கிட்ட காமிச்சாங்க. அந்த ஓவிய தலைவர்கிட்ட ஒவ்வொரு படத்தையும் அவங்க காண்பித்தாங்க. அப்போ எல்லாரும் படமும் நல்லா அழகா இருந்தது. ஒவ்வொரு படத்துக்கும் மார்க் போட்டுனே வந்தாங்க. அது ஒரு மனிதனுடைய படம் வந்து தத்ரூபமா அழகா இருந்தது. என்ன படம்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்து வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிற மாதிரி ஒரு படம் இருந்தது. அவ்வளவு அழகா தத்ரூபமா வரைந்த அந்த படத்துல அதுல வந்து இந்த அந்த ஓவியத்துடைய தலைவருக்கு ஒரு டவுட் வந்தது, இந்த படத்தை யார் வரைஞ்சது, இவ்வளவு அழகா வரைஞ்சதுன்னு சொல்லி வரைந்த நபரை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு போற அந்த மனிதர் அங்க போனவர். அப்ப அவர் கேட்டாராம், இந்த படம் வந்து எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்கிறீங்க, இயேசு கிறிஸ்து வந்து கதவை தட்டுற மாதிரி நீ இப்படி தத்துரூபமா வரைந்திருக்கிறீங்க, சரி கதவு இருந்தா அது தாழ்பால் இருக்குமே, இதோட தாழ்பால் எங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த மனிதன் சொன்னாராம், இதோட தாழ்பால் வந்து உள்ள இருக்குன்னு சொன்னான். எங்க இருக்குன்னா உள்ள இருக்கு சொன்னான். அதே மாதிரி அதே போலதான் அருமையான தேவஜனமே, நம்முடைய இருதய கதவை நம்ம திறக்க வேண்டும். திறக்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து நம்ம உள்ளத்துல வரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இருதய கதவை திறக்கணும். அவர் வந்தார்னா நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். அவர் சத்தத்தை நம்ம செவி கொடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். அருமையான தேவஜனமே, நீங்க அதான் அடிக்கடி உங்களுக்கு நான் சொல்லுவேன். நான் என்னன்னா, நீங்க எப்போதும் நீங்க என்ன பண்ணணும், ஜெபிக்கணும், ஜெபத்தை விடக்கூடாது, வேதத்தை நல்லா படிக்கணும். அதுதான் உங்களை அடிக்கடி நான் சொல்றேன். ஒரு பவுல் சொல்ற, நான் சத்தியத்தை சொல்றதுதான் உங்களுக்கு விரோதியே, நான் உங்களுக்கு விரோதியா இருந்தேன். சத்தியத்தை சொல்றதுன்னா ஆயிடும் உங்களுக்கு, நான் விரோதி ஆயிட்டேன் மாதிரி. ஏன்னா என்னுடைய ஊழியம் அது போல இருக்குன்னு நான் உங்களை அப்படிதான் நான் வழி நடத்த முடியும். சுவிசேஷ கூட்டம் நடத்தி கொண்டு போதகர் ஊழியம் செய்து கொண்டு இருக்கனால உங்களை நான் அப்படிதான் வழி நடத்த முடியும். பிரேயர் பண்ணணும், ஜெபிக்கணும், அப்படிதான் சொல்லி கொண்டு நான் இருக்க முடியும். அதனால எப்போதும் ஆண்டவருடைய சத்தத்தை நீங்க என்ன பண்ணணும், கேட்டு அதன்படி நடக்கணும். அப்புறம் அவர் சொல்றாரு, என்னுடைய என்னுடைய தாழ்பால் வந்து உள்ள இருக்கு சொல்றாரு. அதே போலதான் நம்முடைய இருதய கதவை நம்ம திறக்க வேண்டும். திறக்கும் போது நம்ம உள்ளத்துல வருவார். அவர் உள்ளத்துல வந்துட்டாருன்னா நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் சத்தத்தை நம்ம அறியும். நீங்க பாத்தீங்கன்னா அப்போ அப்போஸ்தலர் பன்னெண்டாம் அதிகாரத்துல பதினாலாம் வசனம் படிங்க. அப்போஸ்தலர் பன்னெண்டு பதினாலு படிங்க. அப்போஸ்தலர் பன்னிரெண்டு பதினான்கு.
அவன் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளே ஓடி பேதுரு வாசலுக்கு முன் நிற்கிறார் என்று அறிவித்தாள்.
பேதுரு வந்து பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளே ஓடி பேதுரு வந்து வாசலுக்கு வாசல் நிற்கிறார் என்று அறிவிப்பார்கள். ம் ம் ஆ ஆ
அவர்கள், நீ பிதற்றுகிறாய் என்றார்கள். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள்.
அப்ப பாருங்க, இங்க பேதுரு வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த சம்பவம். பேதுரு வந்து சிறைச்சாலை அடைச்சிட்டாங்க. இப்ப சிறைச்சாலை அவர் அவர் அடைத்த பிறகு தேவதூதன் அவரை தட்டி எழுப்புறான். தட்டி எழுப்பி உன் கச்சையை கட்டிக்கொள்ளு, உன் பாதரட்சம் போட்டுக்கன்னு சொல்லி அவரை அழைத்து கொண்டு வெளியே கொண்டு வர வெளியே கொண்டு வந்து அந்த ஒரு கொஞ்சம் தூரம் வந்து அவரை தெருவில் விட்டுட்டு போய் அவர் போயிட்டார். இப்போ அவர் கரெக்டா அந்த மார்க்கு என்ன ஒரு யார் அந்த வீட்டுக்கு போறாரு, அவரு அவங்க பேர் இருக்கு பாரு, எந்த வீடுன்னு பாரு. அப்போஸ்தலர் பன்னெண்டாம் அதிகாரத்துல.
இவன் இப்படி நிச்சயித்துக் கொண்டு மாற்கு என்னும் பேர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டிற்கு வந்தான்.
ம் ஆஹ் அப்ப அந்த மரியாள் வீட்டுக்கு வரான். இவன் சிறைச்சாலையில வெளியே வந்த பிறகு மரியாள் வீட்டுக்கு வரான். ம்
அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
அங்க அநேகர் கூடி என்ன பண்ணி கொண்டாலாம், ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
ஜெபம் பண்ணி கொண்டு.
அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா சொல்லுமா? நான் கூட அந்த கள்ளக்குறிச்சி மீட்டிங்ல உங்களுக்கு ஏன் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்னா, எனக்காக ஜெபிக்கிற கூட்டம் நீங்க தான், நீங்க தான் எனக்காக ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது எவ்வளோ சில பாடுகள், கஷ்டம். அந்த கூட்டத்துக்கு ஒருவேளை என் கூட டேனியல் அவர் தான் வந்த எவ்வளோ பிரச்சனை தான் எங்களுக்கு. அந்த போகிற இடம்லாம் எவ்வளோ தடைகள் மத்தியில் அந்த கூட்டம் நடத்திட்டு வர்றதுல அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த கூட்டம் நம்ம நடத்திட்டு வரோம். அதுதான் உங்களுடைய ஜெபம் வந்து ஊழியக்காருக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அல்லேலூயா. நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த போது அந்த சிறையை என்ன பண்ணாரா, மாற்றினார் என்று சொல்லப்படுகிறது. நான் போன அந்த சபையில வந்து அந்த கூட்டம் நான் எங்களுக்கு ஒழுங்கு பண்ண அந்த அந்த சபை வந்து ரொம்ப வந்து அந்த கஷ்டப்படுகிற ஒரு சபை, கஷ்டப்படுகிற ஒரு ஊழியக்காரர் அவர் தான் அந்த கூட்டத்தில் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். அந்த இடத்துல இயேசுவை அறியாத பகுதியா இருக்குது. அந்த பகுதி தான் அந்த கூட்டத்தை நம்ம நடத்தணும். அதனால நீங்க ஜெபிக்கும் போது இன்னும் அநேக ஜனங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியும், ரட்சிக்கப்பட முடியும். அல்லேலூயா. அதே போல இப்ப ஐயா சொன்ன மாதிரி நல்லா நம்ம அபிஷேகத்தில் நிரம்பி நம்ம என்ன பண்ணணும், நல்லா ஜெபிங்க. ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களை நல்லா உயர்த்துவார், நல்லா ஆசீர்வதிப்பார். அதனால அவர் சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கும்போது கர்த்தர் மென்மேலும் உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.